இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஸ்டைலில் அட்டகாசமான அரைச்சி ஊற்றின நாட்டு மீன் குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை முடி போல் தேங்காவை திருவி அதில் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு ஹாஃப் தக்காளி, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மீன் குழம்புங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ். அந்த ப்ராசஸ்லாம் முடித்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அடுப்பு பக்கமே போகணும். அது வரைக்கும் இந்த சின்ன சின்ன ப்ராசஸ் எல்லாத்தையும் முடிச்சிருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு லெமனை விட கொஞ்சம் பெரிய சைஸ் புளியாக எடுத்துட்டு ரெண்டு தக்காளி போட்டு கல்லுப்பையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கரைங்க. புளியை வந்து கரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா டிப் நம்பர் ஒன் என்னென்னா, அரிசி கழுவுன ரெண்டாவது தண்ணி இருக்கும்ல, அதை யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். அந்த அதோட அரோமாவே வேறு லெவலில் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சதுக்கு அப்புறம் நம்ம தக்காளியை போட்டு அந்த தண்ணியில் தனியாக மிக்ஸ் பண்ணி அதையே எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ புளி, தக்காளி, கல் உப்பு அதை போட்டு ஒரு கலவையாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருக்கும்ல, இது வந்து மல்லித்தூள் மிளகாத்தூள் ரெண்டுமே ச குழம்பு தூள்னு சொல்லுவோம். அந்த இதை ரெண்டு ஸ்பூன் போட்டு ப்ளஸ் நம்மளோட தேங்காய் மிக்சர் இருக்குல்ல அதையும் பேஸ்ட்டு அதையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் the மீன் குழம்பு வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெடி. இப்போ நம்ம ஒரு பேனோ ஒரு கடாயோ இல்லை மோஸ்ட்லி வந்து நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுறது பார்த்திங்கன்னா இரும்பு சட் இது இருக்குல்ல மண் பாத்திரம், அதை வந்து யூஸ் பண்ணி பழகியிருந்த ஆளாக இருந்தால் அதில் செஞ்சு பாருங்கள். மீன் குழம்புக்கும் அந்த மண் சட்டிக்கும் வேறு லெவலில் இருக்கும். பட் இப்போ நம்மளால் அதை பண்ண முடியல. பட் கண்டிப்பாக ஒரு வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன், அதை எப்படி பராமரிக்கிறது, அதை எப்படி வாஷ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு வெந்தயம், கடுகு போட மாட்டோம், வெந்தயம் மட்டும்தான் நாங்கள் போடுவோம். போட்டு ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு நம்ம கலந்து வச்சுருக்கோம்ல ஒரு மிக்சர், அந்த புளி தேங்காய் அதை ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. மூடி போட்டு கொதிக்க விட்டதுக்கப்புறம் அந்த ரா ஸ்மெல் போயிடும் மசாலாஸோட. அப்புறமேல ஃபஸ்ட்டு டிப் நம்பர் டூ இது என்னென்னா, ஃபஸ்ட்டு மாங்காய் ப்ளஸ் அந்த மீனோட மண்டையை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா நம்ம எல்லா மீனையும் ஒன்றா போட்டோம்னா தனித்தனி தனியாக கலண்டுடும் மீன். ஸோ மீன் மண்டையும் மாங்காவையும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் மீன் துண்டை போட்டு ரொம்ப கிண்டி விடாமல் ஜஸ்ட்டு லேசாக இப்படி கிண்டி விட்டு இறக்குனீங்கன்னா அட்டகாசமான மீன் குழம்பு ரெடி. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்க கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆக நேரமாக மீன் வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்சர்வ் பண்ணுற கெப்பாசிட்டி மீனுக்குள்ளே அந்த மசாலாஸ்லாம் இறங்கும் போது குழம்பு வந்து கெட்டியாக ஆகிடும். ஸோ வந்து அவ்வளோதாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.